அண்ணா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் இந்த வண்டி கூட்டிட்டு போவாங்க.
கூடாது. சூப்பர் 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 விடுறாங்க தம்பி, விடுறாங்க. ஒரு நிமிஷம்.
ஆ மோர் வண்டி super
super super super super விடுறாங்க தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடி மாடு தம்பி பார்த்து இறங்குடா. தங்கப்புல பார்த்து இறங்கியா. ஓசியா ஓட்டிய போட்டு போயிட போறா. பார்த்து இறங்கு. அட யாராச்சும் வாங்கன்னு கூப்பிடுறேன். ஏ யாராச்சும் ஜூ காட்டுறீங்கப்பா இறங்குறதுக்கு. அட இறங்குடா. வக்கீல் பாலா சார்பா வந்த மாதிரி தென்னலூர் முத்து பிரதர்ஸ் பட்டாக்கத்திக்கு ஏன்னா இந்த கூத்து பண்ற
ஒரு விட்டுட்டு ஓடிருப்பா டக்குன்னு
தம்பி பார்த்து இறங்கி விட்டு முடியாது.
கொடியாந்து
அந்த பையன் கெட்டிக்காரன் உண்மையில. அவன் நினைச்சது சரியா போச்சு. பாத்தி வடிவேல கொரோனா கிடைச்ச மாதிரி இருக்குது. இறங்குறது அவன் மட்டும் இறங்கி வச்சுவாரு. வக்கீல் பாட்டா சார்பா வந்த மாதிரி தென்னலூர் முத்து பிரதர்ஸ் பட்டாக்கத்தி அந்த மாதிரி உழைக்கியா?
கூட்டிட்டு போப்பா.
சரி, இந்த மாதிரி போய்
மோர்
சரி தலைவர், சரி தலைவர்.
கொஞ்சம் நிறுத்துவீங்களா? கொஞ்ச நேரம் மாடு அவுக்காம இப்ப கூட்டிட்டு போப்பா மாட்டை.
தம்பி மாட்டை பிடிச்சிட்டு போங்க நண்பா. நண்பா மாட்டை பிடிச்சிட்டு போங்க. தலைவர் வண்டி வர சொல்லுவா. அண்ணே இந்த தயிர் தயிர் வண்டி ஓட்டுங்க.
எல்லாம் கொஞ்ச நேரம்
மோர் பாய்க்கு மோர் பாய்க்கு வேதா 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 மோர் பாய்க்கு வரட்டு வண்டி வரட்டும்.
டக்கு அப்பா மாடு கொஞ்ச நேரம் நிறுத்துங்கப்பா, ஒரு பத்து நிமிஷம் அவ்வளவுதான்.
மாண்புமிகு அமைச்சர் கூப்பிடுறாங்க. வாங்க அப்படியே வாங்க.
வண்டியை முன்னாடி வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு டக்குன்னு கிளம்பிடுங்க.
டேய் டேய் டேய்
விட்டு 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 விட்டு
வீரரே ஏன் ஓடுது? ஏன்
மாட்டை புடி, மாட்டை புடிப்பா. எப்பா இந்த மாட்டை பிடிக்கலாம். ஏ மாட்டை கூட்டிட்டு போப்பா முதல்ல.
கயிறு இழுப்பா,
கை கை கை
கயிறு இழுப்பா, கயிறு இழுப்பா, கயிறு இழுப்பா, கயிறு.
கை கழுத்து கூட்டிட்டு போயா. கூட்டிட்டு ஏய் ஏய் பாத்து அப்படியே கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
ஏய்
கால் சுத்துது, கால் சுத்துதுப்பா பாத்து. அப்பா பாத்து
என்னடா சுத்திக்கிட்டே இருக்குது.
கால் கால் சுத்து. ஏய் இழுத்து கொண்டு போப்பா.
ஏய் ஏய் விஜய், கயிறு விடுறா, டேய், கயிறு விடுறா. கயிறு விடுறா, கம்பி கயிறு.
ஏப்பா அடிக்கிறீங்க?
ஏய், கயிறு விடுறா.
தம்பி தம்பி உடுப்பா.
ஏய், கம்பி என்ன பண்றீங்க? கயிறு விடுறா, கயிறு இழுத்துடுறா, அடுத்த பக்கம்.
ஏப்பா தயிர் அப்பா தயிர் வண்டி கொஞ்சம் சீக்கிரம்
தம்பி எந்திரா.
அடிக்கிறா. ஏய் தம்பி, ஏய் காவல்துறை
சார் வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியே போங்க, போங்க, டிஸ்கவுண்ட் பண்ணி
சார் காவல்துறை.
வெளியே போ, வெளியே போங்க நண்பா.